கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா நிறுவனத்தின் நூற்றி ஏழாவது நிறுவன தின விழா கொண்டாட்டம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளின் ஒன்றான யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி சேத் சீதாராம் பொதார் என்பவரால் நிறுவப்பட்டு மகாத்மா காந்தியால் துவக்கி வைக்கப்பட்டது வங்கியின் நூற்றி ஏழாவது நிறுவன நாள் விழா மும்பையில் சிறப்பாக நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து இதன் சிறப்பு நிகழ்வு கோவை உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு நகரங்களிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது மும்பை விழாவில் நிதித்துறை சேவைகள் செயலர் நாகராஜு முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார் நிகழ்வில் வளரும் பாரதத்தின் தொலைநோக்கு இயக்கத்திற்கு உதவிடும் இயக்கத்தின் இந்த ஆண்டின் கரும்பொருளான ஒன்றிணைந்து ஒளிரும் எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தப்பட்டது நிகழ்விற்கு வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் முதல்மை செயல் அலுவலர் ஆஷிஷ் பாண்டே தலைமை தாங்கினார் செயற்குழு இயக்குனர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பங்கேற்றனர் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்விற்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவின் கோவை மண்டல தலைவர் எஸ் கே ராஜ்குமார் பிராந்திய தலைவர் எஸ் எஸ் லாவண்யா ஆகியோர் தலைமை தாங்கினர் இதில் திரளான வாடிக்கையாளர்கள் வங்கி பணியாளர்கள் வங்கி தொழிலாளர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்களோடு பங்கேற்று சிறப்பித்தனர் இதில் வங்கி ஊழியர்களின் நடன நிகழ்ச்சி தனித்திறன் வெளிப்பாடு குழு திறன் வெளிப்பாடு என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது